ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு வந்து ஒரு நீங்க இந்த படத்தை எடுத்ததுனாலேயே நீங்க வின்னர்ஸ் தான். அதனால இந்த இந்த சூழல்ல ஒரு சினிமா எடுக்கிறது, ஒரு முக்கியமா ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுங்கிறதே பயங்கர கஷ்டம். ஒரு நான் ப்ரொஃபஷனல் இதுவாக தான் நம்ம வந்து எல்லா ஆக்டர்ஸ்க்கும் அண்டர்பே பண்ணுவோம், எல்லா டைரக்டர்ஸ்க்கும் அண்டர்பே பண்ணுவோம், ஏகப்பட்ட நெகோசியேஷன், காம்ப்ரமைஸ், இதுல இருந்து ஒரு விஷனை கொண்டு வர்றதுங்கிறதே பெரிய பெரிய சாதனை. ஆனா இந்த காது இருக்கு, நான் அன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து ரிப்பேரு ஏ நான் நான் ரேபிடோ போகலான்னு நின்று சரி அண்ணா வந்தாரு சொல்லிட்டு எனக்கு ஓசியில கிடைச்சதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றிண்ணா. அன்னைக்கு
இல்லப்பா, ரேப்பிடோ போட முடிஞ்சாலும் எனக்காக காத்துருக்கேன்னு கையில அந்த தெருவில் நின்று இப்படி கை காமிச்சோன்னே அது எனக்கு பழைய அந்த ஞாபகத்தை கொண்டு வந்தது. அதைத்தான் சொன்னேன்.
தேங்க்யூண்ணா. Thank factual error இல்லாமல் இருக்கணுன்றதுல நான் கொஞ்சம் கவனமாக இருக்கேன். ஆனால் இந்த காது இருக்கு, நான் அன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து ரிப்பேரு ஏ நான் நான் ரேபிடோ போகலான்னு நின்று சரி அண்ணா வந்தாரு சொல்லிட்டு எனக்கு ஓசியில கிடைச்சதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றிண்ணா. அன்னைக்கு
இல்லப்பா, ரேப்பிடோ போட முடிஞ்சாலும் எனக்காக காத்துருக்கேன்னு கையில அந்த தெருவில் நின்று இப்படி கை காமிச்சோன்னே அது எனக்கு பழைய அந்த ஞாபகத்தை கொண்டு வந்தது. அதைத்தான் சொன்னேன்.
தேங்க்யூண்ணா. தேங்க்யூண்ணா.
இல்லை, அவர்கிட்ட கார் இருக்குங்க, நல்ல ஒரு எஸ்யூவி கார் ஒன்று. அந்த கார் இப்போ ரிப்பேர் இல்லை, நல்லா தான் ஓடிட்டு இருக்கு. அந்த கார் தான் எனக்கு வந்திருக்காரு.
ஃபர்ஸ்ட்லி இங்க இருந்து இங்க இருக்கிற எல்லா ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கும் முதல்ல என்னோட வாழ்த்துக்கள். ஏன்னா ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு வந்து ஒரு முன்னாடி ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுக்கும்போது எங்க நான் ஸ்டார்டிங்ல ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ணும்போது எல்லாரும் என்ன சொன்னாங்க, ரொம்ப அமைச்சராக இருக்கு, ரொம்ப அமைச்சராக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வெளியில பைக் கொடுக்கும்போது கூட சொன்னேன். அப்போ அமைச்சூருங்கிற வார்த்தை வந்து ப்ரொஃபஷனலாக ஆகிறதுக்கு அமைச்சூருங்கிறது எவ்வளோ எவ்வளோ ஆரம்ப ஆரம்பகட்ட ஒரு ஒரு நிலைங்கிறது ரொம்ப நாள் கழிச்சு என் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க சொன்னாங்க, அம் அமைச்சூருங்கிற வார்த்தை எதுல இருந்து வந்தது தெரியுமா, எப்படி உருவாச்சு தெரியுமா? தெரியாது, வார்த்தையில இருந்து தான் வந்தது. அமர்னா என்ன அப்படின்னா வித் லவ் அப்படின்ற. அப்போ அமைச்சூருங்கிறவன் அவனுக்கு ஸ்கில் கிடையாது, அவன்கிட்ட எக்யூப்மெண்ட் கிடையாது, அவன்கிட்ட எக்ஸ்பர்டிஸ் கிடையாது, அவன்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. அவனுக்கு செய்யணுங்கிற லவ் தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. ஸோ அதனால இந்த மாதிரியான எக்கச்சக்கம் நான் ஸ்டார்டிங்ல நாங்க பண்ண ஷார்ட் ஃபிலிம்லாம் காட்டு மொக்கையா இருக்கும். நாங்க அதெல்லாம் ஒரு இன்னைக்கு இருக்கிற ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ இவால்வ்டா, ஸ்டோரி டெல்லிங்ல இருந்து மேக்கிங்ல இருந்து அவ்வளோ ரிஃபைண்டான ஒர்க்ஸா வருது. அது வந்து பயங்கர நம்பிக்கை கொடுக்குது. அண்ட் இன்னைக்கு இப்படி ஒரு இப்படி ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவலை கிரியேட் பண்ணி கியூரேட் பண்ணதுக்காக ஆதவன் எனக்கு ஆதவன் வந்து எனக்கு வந்து ரொம்ப கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வருஷமா தெரியும். ஆமாண்ணா, இருபத்தஞ்சு வருஷம்.
அப்பத்துல இருந்து அதான் வந்து அவ்வளோ இப்ப என்னைய பத்தி சொல்றாரு, இது இதெல்லாம் பண்ணுவான்ட்டு. அவர் வந்து முத முதல்ல மிமிக்ரி பண்றதெல்லாம் பார்த்துட்டு என்ன இப்படி பேசுறாரு, இப்படி மிமிக்ரி பண்றாரு அப்படின்னு சொல்லி நான் பயங்கர பொறாமப்பட்ட மிமிக்ரி கலைஞர்கள் அவர் ஒருத்தர். அப்புறம் அவர் வந்து நான் ஷார்ட் ஃபிலிம்ஸ்க்கு நான் கேட்டபோது, அண்ணா இந்த மாதிரி சுத்தமா என்கிட்ட பத்து காசு கூட கிடையாது, நீங்க நடிக்கிறீங்களா அண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டேன். என்னால பே பண்ண முடியாதுண்ணே, தப்பா எடுத்துக்காதீங்கன்னு. அப்ப அவர் வந்து சும்மா நடிக்க முடியாதா, நூறு ரூபாய் மட்டும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது நாள் நடிச்சு கொடுத்தாரு. ஒரு வெறும் நூறு ரூபாய் மட்டும் வாங்கி நான் பெரிய பேருதவி அது. ஏன்னா நம்ம ஒரு நான் ப்ரொஃபஷனல் இதுவாக தான் நம்ம வந்து எல்லா ஆக்டர்ஸ்க்கும் அண்டர் பே பண்ணுவோம், எல்லா டைரக்டர்ஸ்க்கும் அண்டர் பே பண்ணுவோம், ஏகப்பட்ட நெகோசியேஷன், காம்ப்ரமைஸ், இதுல இருந்து ஒரு விஷனை கொண்டு வர்றதுங்கிறதே பெரிய பெரிய சாதனை. அதனால லைக் ஜூரிஸ் வந்து அவங்களோட முடிவு எடுக்கிறது அவங்களோட கஷ்டம் என்னன்றது தெரியும். ஸோ சின்ஸ் எல்லாருமே அவங்க சொன்ன மாதிரி தான், அது வந்து தரவரிசையில என்னவா இருந்திருக்கலாம். பட் ஆனா அது வந்து யாரும் வந்து நீங்க இந்த படத்தை எடுத்ததுனாலேயே நீங்க வின்னர்ஸ் தான். அதனால இந்த இந்த சூழல்ல ஒரு சினிமா எடுக்கிறது, ஒரு முக்கியமா ஒரு ஷார்ட் பிலிம் எடுக்கிறதுங்கிறதே பயங்கர கஷ்டம். அண்ட் அதே போல இது வந்து ரொம்ப சரியான முறையில இது கியூரேட் பண்ணப்பட்டு ஜூரிஸ் வந்து இவ்வளோ ஹானஸ்டான ஒரு டிசிஷன் எடுத்த பிறகு இவங்க சுகுமார் சார்ல இருந்து தானு சார்ல இருந்து டைரக்டா டி டு ஹெச் மாதிரி டைரக்ட் டு ஹோம் மாதிரி டைரக்டா அவங்கள நானே உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்றேன்னு மேடையில பிரகடனப்படுத்தினது அவ்வளோ சந்தோஷமா நிறைவா இருக்கு.
எனது இனிய நண்பர் கலக்கப் போவது யாரு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி மூலியமா நாங்கள் ரெண்டு பேரும் சந்திச்சோம். அப்படி சந்திச்சு ஆஹ், அங்கிருந்து பழக்கமாகி எனக்கு இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறந்த ஒரு ரைட்டர், நல்ல ஒரு இயக்குனர், ஆஹ், இப்போதான் நடிகர். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் இப்போவும் சொல்றேன், அந்த ஒரு நாங்கள் ரெண்டு பேரும் வேலூருக்கு ஒரு நிகழ்ச்சி பயணம் செஞ்சோம். கவர்மெண்ட் பஸ்ல ஏறி பூந்தமல்லியிலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டே ஒரு கதையை பேசிக்கிட்டே போனோம். அப்போ அந்த கதையை வந்து அவர் என்கிட்ட சொல்லும்போது நடிச்சு காமிப்பாப்ல, இந்த கேரக்டர் இப்படி, இந்த கேரக்டர் இப்படி, இந்த டைலாக் இப்படின்னு சொல்லிட்டு நடிச்சு காமிப்பாப்ல. அப்படி நடிச்சு காமிச்சு அந்த படத்தை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா அந்த படத்தை வந்து டைரக்டும் பண்ணாரு. அந்த படம் தான் நரை எழுதும் சுயசரிதம் அப்படிங்கிற படம். டெல்லி கணேஷ் அவர்கள் அந்த படத்துல வந்து முக்கிய கதாபாத்திரம் பண்ணாரு. அதுல இவரே வந்து ஒரு key role of hero character பண்ணாரு. எனக்கு வந்து டெல்லி கணேஷோடைய பையன் கேரக்டர் கொடுத்தாரு. ஸோ நான் அந்த படத்துல நடிக்கும்போது ஆக்சுவலாக டெல்லி கணேசன் வந்து என்ன கேட்பாரு, வந்தான் நான் டைலாக் சொல்லிட்டான்டா, அப்புறம் ஏதோ எப்படியோ நடிக்கணுங்கிறான் அப்படின்னாரு. இல்லை சார், அவரே நடிச்சு காமிப்பார் பாருங்க, டெல்லி கணேஷ் மாதிரியே நடிச்சு காமிப்பாப்புல. நடிச்சு காமிச்சோன்னு அவர் வந்து அவர் யோசிப்பார், என்னை விட என்ன மாதிரியே நீ நல்லா நடிக்கிற அப்படின்னு.
அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஷாட்டையும் வந்து அவ்வளவு அழகாக படமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான இயக்குனராக தான் எனக்கு ஆஹ் எனக்கு தெரியும் மணிகண்டன் அவர்களை. மணிகண்டன் வந்து அப்படியே காலப்போக்கில் வசனகர்த்தாவாகி அப்புறம் நடிகன் ஆனோன்னு நடிகன் ஆயிட்டார் அப்படின்னப்ப இப்போ வரைக்கும் மணிகிட்ட நான் கேட்டுட்டு இருக்க ஒரு விஷயம் வந்து எப்போ இயக்க போறீங்க, எப்போ இயக்க போறீங்க அப்படின்னு சொல்லி தான். ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான திரைக்கலைஞர், நல்ல யதார்த்தமான ஒரு மனிதர். அன்னைக்கு பார்த்த மாதிரியே இன்னைக்கும் இருக்காப்புல. அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சமீபத்தில் அவரை முத முதல்ல இந்த விழாவுக்கு அழைக்கிறதுக்காக நான் அவருடைய ஆஃபீஸ் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆஃபீஸ் வரேன்னு சொல்லும்போது இல்லை இல்லை எனக்கு வேலை இங்கே முடிச்சுட்டு நான் வள்ளுவர் கோட்டம் வரைக்கும் போகணும், எனக்கு வேலை இருக்குண்ணே அப்படின்னாரு. சரி ஓகே, அப்படின்னா அப்படியே கார்லேயே பேசிட்டு போயிடலாமா அப்படின்னு நான் பழைய ஞாபகத்தில் கேட்ட மாதிரி கேட்டேன். ஐயோ அவர்கிட்ட இப்போ கார் இருக்குமே, பெரிய ஆர்டிஸ்ட் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். வந்தா அந்த ரோட்ல வந்து நான் என்கிட்ட கார்ல நான் அப்படின்னாரு. எனக்கு பார்த்தோன்னே எனக்கே கண்ணில் தண்ணி வந்துருச்சு. ஏன்னா நான் பார்த்த மணிகண்டன் அப்படியே இருந்தாப்புல. ஸோ அந்த மாதிரி ஒரு இனிய நண்பர். ஆஹ் அவரு வந்து எனக்கு இந்த விழாவிற்கு வரேன்னு சொன்னதும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சமீபத்துல கலைமாமணி விருது பெற்ற ஒரு அற்புதமான கலைஞர் திரு மணிகண்டன் அவர்கள்.